எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பொய்களை மட்டுமே கூறி வருகிறார் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போதே பொள்ளாச்சி பாலியல் வழக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவர் என்று உறுதியளித்தேன். பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை கிடைத்ததற்கு தாமே காரணம் என்று சிலர் கூறுகின்றனர் என்றும் முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் தென்மேற்கு பருவமழை நேற்று தொடங்கியது. இந்நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. சென்னை பெருங்களத்தூரில் ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்று வீடுகள் கட்ட சி எம் டி ஏ அனுமதி வழங்க முப்பத்து ஆறு போலி ஸ்கிராப் விற்பனையாளர்கள் மூலம் அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி ரூபாயை லஞ்சம் பெற்றது தொடர்பாக கூடுதல் ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அமலாக்கத்துறை கொடுத்துள்ளது. இதையடுத்து மீண்டும் இவ்வழக்கு சூடுபிடித்துள்ளது. கோடைக்கால வெப்பத்தை தணிக்க மத்திய அரசு இலவசமாக ஃபைவ் ஸ்டார் ஏசி வழங்குகிறது. இதனை மாநில அரசின் இணையதளம் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற தகவல்கள் அடங்கிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதற்கு தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்கான தகவல் சரிபார்ப்பகம் வெளியிட்டுள்ள பதிவில், இது முற்றிலும் வதந்தி, மத்திய அரசு இப்படியான எந்த திட்டத்தையும் அறிவிக்கவில்லை, இது வதந்தி என்று மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலகம் மறுத்துள்ளது என்றும் அந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது தேர்தல் அறிக்கை வெளியிட்ட திமுக தமிழகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் ரூபாய் கடனோடு பிறப்பதாக தெரிவித்து அதை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பின் கடனை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் நான்கு புள்ளி எட்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருந்த தமிழக அரசின் கடன் தொகை திமுக ஆட்சி முடிவில் ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மின்வாரியம், அரசு போக்குவரத்து கழகங்கள், இதர பொதுத்துறை நிறுவனங்களையும் சேர்த்தால் கடன் தொகை பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் அளவை தொடும் நிலையில் உள்ளது. தமிழகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் மூன்று லட்சம் ரூபாய் கடனோடு பிறக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
புதிய குற்றவியல் சட் புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களை சிறப்பான முறையில் அமல்படுத்தி வருவதாக புதுச்சேரிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். மேலும் சட்ட அமலாக்க நடவடிக்கையின் போது யூனியன் பிரதேசமான புதுச்சேரி கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். எஸ் போர் ஹண்ட்ரட் ரக வான் பாதுகாப்பு சாதனங்களை ரஷ்யாவில் உள்ள அதன் தயாரிப்பாளரிடமிருந்து கூடுதலாக வாங்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ஷோபியான் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னுதாரணமாக தமிழகம் திகழ்கிறது என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் கூறியுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வட்டார கல்வி அலுவலர்களுக்கான பணியிட மாறுதல் கலந்தாய்வு மே பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளதாக தொடக்க கல்வி இயக்ககம் சார்பில் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒட்டிய இந்திய வான் பகுதியில் ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக ஒரு கட்டுக்கதையை சமூக ஊடகங்கள் வாயிலாக பாகிஸ்தானிய ஊடகங்களும் அதன் சில இராணுவ அதிகாரிகளும் போலி செய்திகளை பரப்புவதாக இந்திய ஒருங்கிணைந்த பாதுகாப்பு துறைகளின் உயர் அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஈடுபடுத்தப்பட்ட பிரான்ஸ் தயாரிப்பான இந்திய ரஃபேல் போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக பகிரப்படும் கூற்றுக்களுக்கு எவ்வித ஆதாரமும் இல்லை. அனைத்து போர் விமானங்களும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு அவற்றின் படைத்தளங்களுக்கு முறையே திரும்பிவிட்டன என்றும், இந்திய படைகளின் மன உறுதியை குலைக்கவும் இந்தியர்கள் மத்தியில் இந்திய படையை பலவீனப்படுத்தும் நோக்குடனும் போலி செய்திகளை சமூக ஊடக பக்கங்களில் செல்வாக்கு படைத்த சிலர் மூலம் பாகிஸ்தான் பரப்பி வருகிறது. இத்தகைய போலி செய்திகளின் தன்மை மற்றும் போக்கை உரிய ஆவண ஆதாரங்களுடன் இந்திய பத்திரிகை துறை, இராணுவம், மக்கள் தொடர்புத்துறை உள்ளிட்டவற்றின் மூலம் விளக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளனர். தமிழகம் முழுவதும் ஏர்டெல், ஜியோ, பிஎஸ்என்எல் கைபேசி தொலைத்தொடர்பு சேவைகள் நேற்று சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக பாதிக்கப்பட்டதால் வாடிக்கையாளர்கள் கடும் அவதியடைந்தனர். ஆனால் இணையதள சேவை மட்டும் அவ்வப்போது செயல்பட்டதால் பலர் வாட்ஸ்அப் அழைப்பு மூலம் பிறரை தொடர்பு கொண்டனர். இது குறித்து பலர் சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்தை பதிவிட்டதுடன் இந்த பிரச்சனையை விரைந்து சரி செய்ய வேண்டும் எனவும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு கோரிக்கை வைத்தனர். சேவையில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் விரைவில் சரி செய்யப்படும் என தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்களுக்கு சேவை மையங்கள் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.